கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் இந்த கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இன்று இந்த ஈரோட்டில் நடந்துச்சு. இந்த தமிழகத்தில் இருக்கின்ற நாடார்களை கொச்சைப்படுத்தும் விதமாக அபிராமி என்ற அரசு ஊழியர் ஒரு கூட்டுறவு சங்கத்தில் வந்த அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு பறையற தொட்டா தீட்டு சாணான பாத்தா தீட்டுன்னு இந்த ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற நாடார்களோட உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் விதமாக நடந்திருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு இந்த க கலெக்டரேட் முற்றுகையிடுவதாக அனைத்து நாடார் சங்கமும் சேர்ந்து முடிவெடுத்து இன்னைக்கு நாங்கள் முற்றுகையிடுவதற்காக வருகை புரிந்தோம். ஆனால் இந்த காவல்துறை எங்களுக்கு கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டு தரு தருவதாக உறுதியளித்ததின் பேரில் நாங்கள் இங்கே டவுன் டிஎஸ்பி அவர்கள் அவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு போட்டு கொடுக்குறோம், இதை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுக்கு இணங்க நாங்கள் இன்றைக்கி டிஎஸ்பி ஆஃபீ டிஎஸ்பி ஆஃபீஸ் போய் அந்த எஃப்ஐஆர் வாங்குவதற்காக சொல்கிறோம். ஆனால் இது மாதிரி இதே சொல்கிறேன், வேறு கம்யூனிட்டி சார்ந்து வேறு கம்யூனிட்டி இருக்கிறவங்க அந்த ஆதி திராவிடராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவங்க ஏதாவது சொன்னால் கண்டிப்பாக எஸ்டி எஸ்பி எஸ்பி எஸ்சி வழக்கு போடுவாங்க, பிசிஆர் வழக்கு கண்டிப்பாக எங்கள் மேலே பாயும். ஆனால் இங்கே எங்கள் நாடார் சமுதாயத்துக்கு இப்படி ஒரு இழிவை சொல்லி இங்கே ஒட்டுமொத்த நாடார்களோட கொந்தளிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த நாடார்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். இது இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறத எங்களோட கோரிக்கை.